சில குறிப்பிட்ட காய்கறிகளில் உள்ள சத்துக்களையும் அந்த காய்கறிகளை சாப்பிடுவதால் கிடைக்கக்கூடிய பலன்களையும் விரிவாக இந்த காணொளி மூலமாக தெரிந்து கொள்ளலாம். வாழைப்பூ. இதில் இரும்பு சத்து, போலிக் அமிலம், வைட்டமின் ஏ, பி, சி சத்துக்கள் நிறைந்துள்ளன. இரத்த சோகை வராமல் தடுத்து உடலுக்கு வலுவையும் புத்துணர்வையும் தரக்கூடியது. அடுத்து வாழைத்தண்டு. இதில் கால்சியம், பாஸ்பரஸ், இரும்பு சத்து, வைட்டமின் பி, சி நிறைந்துள்ளது. இரத்தத்தை சுத்தப்படுத்தும். இரத்தத்தில் உள்ள தேவையற்ற அசுத்த நீரை பிரித்தெடுக்கும். சிறுநீரகத்தின் செயல்பாடுகளை சீராக்கி சிறுநீரக கல்லடைப்பை தடுக்கும். அடுத்து பாகற்காய். Vitamin A, B, C, phosphorus, இரும்பு சத்து, கால்சியம் சத்துக்கள் நிறைந்துள்ளது. நன்கு பசியை தூண்டும். உடலில் சர்க்கரையின் அளவை கட்டுப்படுத்தும். அடுத்து பீட்ரூட். கால்சியம், சோடியம், பொட்டாசியம் சத்துக்கள் நிறைந்துள்ளன. மலச்சிக்கலை போக்கும், இரத்த சோகையை சரிப்படுத்தும். அடுத்து வெண்டைக்காய். போலிக் அமிலம், கால்சியம், பாஸ்பரஸ் நிறைந்துள்ளன. மூளை வளர்ச்சியை தூண்டும். நன்கு பசியை உண்டாக்கும். அடுத்து கோவக்காய். வைட்டமின் ஏ, கால்சியம், போலிக் அமிலம், பாஸ்பரஸ், இரும்பு சத்துக்கள் நிறைந்துள்ளன. வயிற்றுப்புண், வாய்ப்புண் போன்றவற்றை நீக்கும். அடுத்து முருங்கைக்காய். Vitamin A, B, C, phosphorus, இரும்பு சத்து நிறைந்துள்ளது. அடுத்து சுண்டக்காய். புரதம், கால்சியம், இரும்பு சத்து கணிசமாக உள்ளது. உணவில் சுண்டைக்காய் சேர்த்து வந்தால் வயிற்று புழுக்களை கொல்லும், உடல் வளர்ச்சியை தூண்டும். அடுத்து சூரைக்காய். புரதம், கால்சியம், இரும்பு சத்து, பாஸ்பரஸ், வைட்டமின் பி நிறைந்துள்ளது. இவை உடல் சோர்வை நீக்கி உடலுக்கு புத்துணர்வை கொடுக்கும். அடுத்து குடைமிளகாய். Vitamin A, B, C, calcium, phosphorus, இரும்பு சத்து கணிசமாக உள்ளது. அஜீரண கோளாறை நீக்கி செரிமான சக்தியை தூண்டும். அவரைக்காய். புரதம், நார்சத்து மிகுந்துள்ளது. இவை உடலில் நோய் எதிர்ப்பு சக்தியை அதிகரித்து தேகத்தை பலப்படுத்துகிறது, மலச்சிக்கலை போக்குகிறது. இறுதியாக கேரட். உடலுக்கு உறுதியை கொடுக்கும், இரத்தத்தை சுத்தப்படுத்தும்.